அனைத்து நாட்டிற்கும் லிகிதம் கொடுத்து விட்டாயா?
அனைத்து நாட்டிற்கும் லிகிதம் கொடுத்து விட்டேன்.
சுயவர ஏற்பாடு.
ஒரு மனம் வந்து கொண்டிருக்கிறார். இது எங்க நாடு அடக்கி வாச்சு. எங்க நாடுனா அதிகாரம். உன் நாட்டில் வந்தா மொத்த ஓர பேசு, நான் பேச விட்டாது என்ன?
அயல் நாட்டில் இருந்து வரும் ஒரு அகதியை எப்படி சீர சிறப்போடு பார்க்க வேண்டிய
ஏய் மொத்த பொட்டு வச்சுக்கணும். எங்க நாட்டிலலாம் நான் பார்க்க மாட்டேன், என்னையே கேட்க மாட்டேன், யாரும் பொட்டுன்னு வச்சுடுவேன். கம்முன்னு நில்லு.
நாங்கள் சுய வரத்தில் கலந்து
ஏய் நேரம் தெரியல, கம்முன்னு போ.
அயோத்தி நாட்டு மன்னர் ஹரிச்சந்திர
வாருங்கள் மன்னவார்கள். ஆமாம், நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்த? உங்களுடைய பேர் என்ன?
என்னுடைய நாடு அயோத்தி. அந்த நாட்டு மாமன்னன் என் பெயர் ஹரிச்சந்திரன்.
அப்படியா?
ஆமா,
சரி, போட்டியின் விதிமுறைகளை அறிந்துதானே வந்திருக்கிறீர்கள்?
அறிந்தேன், தெரிந்தேன்,
போட்டியில் கலந்து கொள்வதற்கு
முக்கியமான விஷயம் நான் சிரிச்சு
உண்மைதான்.
வந்திருக்கிறீர்களா? அதோ பார்த்தீங்களா, ஏழு புறவியில் பூட்டிய ரதம்.
சைலண்ட்.
அந்த ரதத்தை யார் ஒருவர் செலுத்துகிறாரோ சரியான முறையில் அவரே என்னுடைய மகளுக்கு மணவாளன்.
ஓஹோ, இதுதான் நிபந்தனையா?
ஆமா,
ஆ
நானே செலுத்துகிறேன் அந்த ரதத்தை.
ஆகட்டும்.
விலகுங்கள். மன்னவா, என்ன இது? விந்தையில விந்தை. ஏழு புறவிருக்கிறது, அதிலே ஆறு புறவைக்கு கடவுளை போட்டிருக்கிறது. ஆனால் ஒரு புறவைக்கு கடவுளையுமே போடவில்லையே.
சரியா வந்து உக்காருங்க.
இப்படி இருந்தால் எப்படி ரதத்தை செலுத்துவது?
சபாஷ் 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 சபாஷ். அந்த போட்டியின் விதிமுறையே அதுதான். ஆறு குதிரைக்கு கலவரம் போட்டிருக்கிறது, ஒரு குதிரைக்கு போடாமல் இருக்கிறது. அதை கண்டறிவதுதான் போட்டியின் உடைய விடை.
சைலண்ட்.
இருந்தாலும் அனைத்திற்கு உண்மை தெரிந்துவிட்டது. நீங்கள் போட்டியிலே வெற்றி கண்டு விட்டீர்கள்.
மணப்பெண்ணை பார்க்க வேண்டும்.
அனைத்தனுடைய மகளை மகளே, உனக்கேற்ற மணமகனை கண்டுபிடித்து விட்டேன்.
அப்படியா?
இருவருக்கும் திருமணம்.
ஆகட்டுமே.
ஹரிச்சந்திரா, இதுதான் உடைய மகள்.
என்ன அதிசயம்! வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். நல்ல மனம் என்று வந்தவர் எல்லாரும்
நல்ல மனம் என்று எண்ணி வந்தோர் எல்லாம் நாயமது எண்ணிப்பார்.
நல்ல மனம் என்று வந்தவர்
நல்ல மனம் என்று எண்ணி வந்தோர் எல்லாம்
உபாயோ உபாயோ பல நிந்தனை செய்தாய் நியாயம் எண்ணிப்பார்.
நல்ல மனம் என்று எண்ணி வந்தோர் எல்லாம் நாயமது எண்ணிப்பார்.
மன்னர் மன்னர் எல்லாம் மந்திரவன் கட்டில் மாங்கல்யம் ஜொலிக்க
மன்னர் எல்லாம் இருக்கேன், மன்னன் இருக்கேன், மங்கையர் கழுத்தில் மாங்கல்யம் ஜொலிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கேன்.
மந்திரவன் கட்டில் மாங்கல்யம் ஜொலிக்க மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே.
பழிக்க
பழிக்க பல நிந்தனை செய்தாய் இந்த நாடு நியாயமிதா எண்ணிப்பா.
பட்டமடம் என்று எண்ணி வந்தோர் எல்லாம் நியாயமா எண்ணிப்பா.
மன்னர் மன்னவா, ஏற்கனவே திருமணம் முடிந்த பெண்ணுக்கு மீண்டும் திருமணமா? நான் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.
ஹரிச்சந்திரா
இப்படி தெரிந்திருந்தால் இந்த நாட்டுக்கு வந்திருக்கவே மாட்டேன்.
தவறு வந்தது நம்மளுடைய புறப்படுகிறோம்.
வந்தது தவறு, புறப்படு போகலாம். சுவாமி வர வேண்டும், வர வேண்டும். நமஸ்காரம் ஐயா.
ஆகட்டும் ஹரிச்சந்திரா, நீ சொல்வது அத்தனையும் உண்மையே ஆகும்.
உண்மையா?
ஆமா,
புரியவில்லையே சுவாமி.
சுவாமி, நீங்கள் கூறுவார்த்தை ஒன்றுமே புரியவில்லை. வெந்தய வார்த்தையாக உள்ளது.
புரியவில்லையா? இருவரும் சின்னம் சிறு குழந்தையாக இருக்கும்போது வாலிக திருமணம் திருமணத்தை செய்து முடித்து விட்டார்கள்.
எங்கள் இருவருக்கும் ஏற்கனவே திருமணம் முடிந்து விட்டதா?
முடிந்து விட்டது.
ஓ, குழந்தையாக இருக்கும் நேரத்திலே நான் கட்டிய மாங்கல்யம் என்னுடைய கண்களுக்கு தெரிந்து விட்டது.
ஆமா, திருமணம் முடிந்து விட்டது. தெரிந்து விட்டது அல்லவா?
அப்படி இருந்தால் நான் தானே.
நீங்கள் தான் அவருடைய கணவர்.
ம்,
ஏற்றுக்கொள்ளுங்கள்.
தேவாதி தேவர் முழுவதாக திருமணம் முடிந்தது குழந்தை பருவத்தில்.
ஆமா,
இப்போது வளர்ந்து வாலிப பருவத்தில் இருக்கிறார்கள்.
சாயம்
நாட்டு மக்கள் அறிய, நாடு அறிய, அனைவருக்கும் முன்னதாக இப்பொழுது திருமணம் நடைபெற வேண்டும்.
ஏ சரியா
ஆகட்டும்.
மாலை மாற்றிக் கொள்வோம்.
வாழ்க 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 வாழ்க.
ஆகட்டும்ப்பா,
ஆமாம், இருவருக்கும் திருமணம் முடிந்தது. மகிழ்ச்சியாக ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும் வாழ்நாள் முழுவதும்.
ஏன் இன்றொரு நாள் இருந்து தங்கிவிட்டு போகலாமே என்று.
ஆகட்டும் தந்தையே.
இருக்க நேரமே இல்லை, புறப்பட வேண்டும். எனக்காக என்னுடைய நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பார்கள்.
அப்படியா?
ஆமா
ஆகட்டும்
அப்பா, நான் சென்று வருகிறேன் அப்பா.
ஆகட்டும் அம்மா.
போயிட்டு ஆமா
பிறந்த வீட்டுடைய பெருமையும் புகுந்த வீட்டுடைய பெருமையும் நீதான் கட்டி காப்பாற்ற வேண்டும்.
ஆமாம்மா, குடும்பத்தை நீ தான் மெச்சி ஓட்டணும்.
ஆகட்டும்ப்பா.
வந்தாலும் பேசி ஓட்டணும். டேய்,
இல்லை சொல்றேன்,
மன்னர் மன்னவா, உன்னுடைய மகளுக்கு எந்த குறையுமே நேராது. போதுமா?
இது போதும்.
சென்று வாருங்கள்.
என்னுடைய மகள் உங்களை நன்றாக பார்த்துக் கொள்வார்.
ஆகட்டும்.
அதில் குறை என்பதே இருக்காது.
குடும்பத்தை மதிக்க மெதிக்கிட்டால மச்சா போதுமே.
ஆமா, சிறப்பான முறையில் வழி நடத்துவார்.
ம்,
ஆமா, சென்று வருகிறேன்.
நீ ஒரு நாள் நீ ஒரு நாள் அப்படிதான் இருக்கு சாமி. நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் பண்ணணும்.
எப்படி இருக்கா?
இல்லை கலகலான்னு இருக்குன்னு சொல்கிறேன்.
அப்படிதானே இருக்கணும்.
பக்கத்தூர் அப்படி அப்படி இப்படின்னு தான் இருக்கும். மாமியார் வீடு இது அவங்களுக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நாளைக்கு பார்த்தா தான் தெரியும். வாப்பா போகலாம்.
புறப்படுங்க. சந்திரபதி, இருவருக்கு மனம் தந்தது.
என்னங்க?
நாம் இருவரும் கொஞ்ச நேரம் ஆனந்தமா ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஆமா, அப்படியா?
ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே என்னுடைய நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
ஆகலாம், போகலாமே.
முத்தார மார் மீது தவழ்கின்றது புது நிலவே நீடமும் கொடு.
முத்தாரமான் மீது தவழ்கின்றது புது நிலவே இங்கே ஓய்ந்தது.
முத்தார மார் மீது தவழ்கின்றது புது நிலவே நீடமும் கொடு.
சுவை அமுதே கனிப்பொருளே, சுவை அமுதே கனிப்பொருளே, விளையாட வந்தோமே கண்ணே வாயந்தன்.
ராணி
தேவா
தேவா. ஆ
தேவா.
ஆ.
நான் ஒரு யாகத்தை செய்தேன். ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியின் கிருபை நட்சத்தினால் சாத்தம் என சிம்மாசனத்தை அமர்ந்து சக்கர கருத்திலேந்தி முப்பத்தி முக்கோடி முனிவர்களுக்கும் நாற்பத்தி எண்ணாறு ரிஷிகளுக்கும் கிண்ணரர் கிம்புரர் சித்தர் வித்தியாளர்கள் தலைவனாகி இந்திராணி சமேதனாகி இந்த பொன்னுலகை தேவ இந்திரன் எந்த பெயர் போட்டு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். நான் யாருங்கே காவல்
சாமி சுவாமி மனதார வாழ்த்துங்க.
என்ன சொல்ற?
சுவாமி, என் பேரு சுவாமி.
சுவாமி உன் பேரு சரியா?
சுவாமி சாமி சொல்லுங்க சாமி.
டேய் மாணவி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா? பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை தேவசபை ஒன்று கூட்ட வேண்டும்.
ஆ தேவ சபை ஒன்று கூட்ட வேண்டும்.
ஆமாம், தேவசபை ஒன்று கூட்டி என் மனதில் என்ன ஐயப்பாடு இருக்கிறதோ அதை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும்.
சரி ஐயா. ஆ உத்தரவு ஐயா.
ஆகையால் உடனடியாக தேவர் மூவர் எல்லோருக்கும் லிகிதம் அனுப்பிவிடு.
ஆ ஆ வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
ஆண்டவன்.